யாழ்ப்பாணம் புத்தூர் மேற்கை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அப்பாசாமி நாகேஸ்வரன் அவர்கள் இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற அருணாசலம் அப்பாசாமி மற்றும் அப்பாசாமி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், பூரணேஸ்வரி அவர்களின் பாசமிகு கணவரும், சுதர்சனன் வாகினி ஆகியோரின் அன்பு தந்தையும், சுகன்யா வேல் மகிவன் ஆகியோரது அன்பு மாமனாரும், ஞானேஸ்வரன் அவர்களது அன்பு சகோதரரும், திசான், அஸ்வின், நவீன், சுபாங்கி, சுபானு ஆகியோரின் பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.